Second ball decider match Adhanakottai versus Varappur. இந்த மேட்ச் நாலு ஓவர். வாராப்பூர் அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக தமிழ், நான் ஸ்ட்ரைக்கில் துரை. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரஞ்சித், நல்லா பேஸ் போடக்கூடிய bowler. First over first one first பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டரே இல்லை.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அதன் காரணமாக ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு தமிழ்.
நான்கு ஓட்டங்கள்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காரு. அங்கே குத்துனா பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. முதல் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு தமிழ்.
நான்கு ஓட்டங்கள்.
பாலோட தேர்ட் ஒன் அகைன் சுச்சி சாரி பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் இந்த முறை அங்கே தொல்காப்பியன் எஃபர்ட் போட்டு பார்த்துருக்கலாம், பட் பிடிக்க முடியாது. முன்னாடி தான் கொடுத்துருக்கு. அவரோட மைண்ட் செட்டை பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஒரு ரன். பேட்ஸ்மேனாக துரை இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா நோ பாலுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
செக் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பேட்ஸ்மேனா பொன்வண்ணன் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
அருமையான ஒரு
நல்ல ஸ்டாப். அங்கே ராஜா இருந்தார். இந்த பால் ஒரு ரன்.
எத்தனை ஓட்டங்கள்?
ஒரு பட Mullankurichi Sundar. First one first பாலே பேட்டில் நிற்க இருந்துச்சு. ஆனால் கீப்பருக்கு இப்போ ரொம்ப பின்னாடி தான் வந்துச்சு. ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் தமிழ் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். லோ கேப்டா போட்டிருக்காரு. நல்ல கீப்பிங் கார்த்தி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி வெயிட் பண்ணி அடித்தார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆர்த்தி.
எக்ஸ்ட்ரா கவர்லாம் நாங்கள் ஃபீல்டர் இருக்காரு தொல்காப்பியன். ஸோ தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு போடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மறுக்கி போய் அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
கேட்ச் ஆகுமா?
சூப்பராக அடிச்சிருக்காரு.
சிக்ஸ். ஆறு அடித்த பந்து காற்றில் பறக்க வாய்ப்புகள்.
பொன்ஸ் பேட்ல இருந்து பொன்னான ஒரு ஆறு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முறை நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறுக்கி போனார். ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சுந்தர் நல்லா கம்பேக்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மறுக்கி கொடுத்துருக்காரு. அங்கே பிகைன் த ஸ்டம்பில் ஃபீல்டர் ரெடியாக இருந்திருக்கணும். ஸோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நாலு ரன் அனாமத்தா இங்கே வருது. ஸோ பிகைன் த ஸ்டம்பில் வர இரண்டாவது பவுண்டரி வாராப்பூருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க வாராப்பூர் ஜேஎம்எஸ். மூணாவது ஒரு பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட ரஞ்சித் அவர் வந்திருக்காரு. இந்த முறையும் பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ரஞ்சித். செகண்ட் ஒன் இந்த முறையும் சூப்பராக போட்டிருக்காரு. Leg cutter back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ரஞ்சித். தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே குணால் இருந்தார். லேட்டாக ரியாக்ட் பண்ணார். ஆனால் பாலுக்கு வந்துட்டார்.
விக்கெட்.
ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் தமிழ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட் இழப்புறை வெளியேறார் பேட்ஸ்மேன். அவரின்
நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் அருண். ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் தெளிவான ஃபீல்ட் செட்டப்.
அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ரெண்டாவது ரனுக்கான ட்ரை ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன் கொடுத்துருக்காங்க. அவங்களோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பவுலரே பாலுக்கு மெனக்கட்டு போனால் தான் கேட்சை பிடிக்க முடியும் அப்படிங்கும்போது விரட்டி போனார். பட் அங்கே ட்ராப் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரியான பாஸாக ஓடிக்கிருக்காரு. அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. அகைன் ஒரு ரன்னு பார்த்தா ரெண்டு ரன்னாக ஸ்டாப் சொல்லியிருக்காரு. இந்த பால் ரெண்டு ரன்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. அதுக்கப்புறம் முன்னாடி வந்து நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை ரஞ்சித் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமான ரெண்டு விக்கெட்டை எடுத்திருக்காங்க. இருபத்தி ஆறு நாலாவது ஒரு பட குணால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் சுற்றி திரும்பாரு. உடம்புல பட்டு போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டில் தெளிவாக பாலுக்கு போயிருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். மணி அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் சூப்பராக ஸ்கூப் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஸோ கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி தெளிவாக ஆடிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் மணி. அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டார், பவுண்டரி போக விடாமல். இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே சுந்தர் பாஸாக வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். அவரோட ஃபிஃப்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் போனால் கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஒன் சைடில் சைக்கை தக்க வைக்க நினைப்பாரு, அந்த எண்ணிலே அடித்தாங்க. ரெண்டு ரன் கொடுத்துருக்காங்க, not out சொல்லியிருக்காங்க. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிவு கொண்டு வந்திருக்காரு குணால். நாலு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க வாராப்பூர் ஜேஎம்எஸ். முப்பத்தி ஆறு டார்கெட் ஃப்ரம் ஆதனக்கோட்டை. பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கிங்கில் தொல்காப்பியன் ஒரு யங்ஸ்டர், நான் ஸ்ட்ரைக்கில் குணால். போட்டு ஸ்டார்ட் பண்ண செல்வா ஒரு variation bowler. First one first பாலே தெளிவாக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. லெக் அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிக் அப்பீல் பண்ணியிருக்காங்க. பட் கான்ஃபிடண்டாக சொல்லியிருக்காரு not out அப்படிங்கிறத. செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க வந்துச்சு. நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ போன பால்ல அப்பீல் பண்ணாங்க. இந்த முறை தெளிவான கேட்ச், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு குயிக்கரா. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா சுந்தர். அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே துரை லாங் ஆஃப்ல விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. இந்த பால் ஒரு ரன் நினைக்கிறேன். எஸ், ஃபோர்த் ஒன் ஓப்பனிங் batsman வந்த குணால் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டார். அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கேப்பில் தான் போயிருக்கு. விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ஃபீல்டர். பவுண்ட்ரி இப்போ ஓடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக இங்கே ரெண்டு ரன் ஓடிடுவாங்க. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Tamil. Last one more full toss ball அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஆறு கொடுத்துருக்காங்க லைன் அம்பேர்ஸ். ஸோ முதல் அஞ்சு பால் நல்லா போட்டார் தமிழ். லாஸ்ட் பாலில் ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். முதல் ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போடா Varappur Mani. First one first பாலே சுற்றி திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கேப்பில் பாஸாக போய்க்கிருக்கு. கண்ணா விரட்டி போனார். ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பி தெளிவான ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தமிழ் இருக்காரு. நல்ல ஃபீல்டர், மிஸ்ஃபீல்டு பண்ண மாட்டார் மோஸ்ட்லி. இந்த பால் வரன் பாலோட தேர்ட் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பவுலர் விரட்டி பார்க்குறான்னு பார்த்தா பின்னாடியே தமிழ் வந்திருக்காரு. சூப்பரான போட்டுங்க, பவுலரே போயிட்டாரு ஆல்மோஸ்ட் லாங் ஆன் கிட்ட வரைக்கும். இந்த பால் வரன் பாலோட ஃபோர்த் ஒன். இந்த முறை தூக்கி விட்டு போயிருக்காரு. கேப்பில் தான் விழுகும், கேட்சை பிடிக்க முடியாது. அங்கே ரெண்டு ரன்னுக்கான சான்ஸ்னு பார்த்தா தமிழ் இங்கே கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சிருக்காருன்னு பார்த்தா குயிக்கராக வந்துட்டாருங்க சுந்தர். சரியான ரன்னிங் எஃபர்ட். இந்த பால் ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன். இந்த முறை சுவிட்சுக்கு திருமாறு காலில் பட்டு ஸ்டம்பில் பட்டுச்சான்னு பார்த்தா ஒரு அப்பீல் பண்ணாங்க. லெக் பை தான் கொடுத்துருக்காங்க.
காலால் வீசப்பட்ட பந்து அது ஒரு டாட் பால்.
முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மணி. Last one more. இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே தமிழ் இருக்காரு. பால் டிராவல் ஆகுதான்னு பார்த்தா நல்ல டேக்கை நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ விக்கெட்டோட முதல் ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு மணி.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் பேட்ஸ்மேன்.
ரிமைனிங் ரெண்டு ஓவர் இருக்குது. அண்ட் அடுத்த ஓவர் இன்னொரு மேட்ச் வேறு இருக்குது.
பதினேழு ஓட்டங்கள்.
பட் அங்கே மானம் சப்போர்ட் பண்ணுமான்னு தெரில, ரொம்ப கருள் சூழ்ந்துருச்சு. ரெண்டு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது அடிக்கணும். மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் தமிழ். ஸோ மேட்சை எடுத்துகிட்டு போகிற ஒரு சுச்சுவேஷனில் குணால் இருக்கார். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையான வீசப்பட்ட பந்து, அது ஒரு டாட் பால்.
லெக் கட்டை டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு தமிழ். செகண்ட் ஒன் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ரெண்டு ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. மணி ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல ஃபீலிங்கை பட் இங்கே மூணாவது ரனுக்கான சான்ஸ்னு பார்த்தா பிடிச்சி அடிச்சுட்டாங்க. விக்கெட் கொடுத்துட்டாரு அம்பேர். ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட் இந்த பால்ல. பேட்ஸ்மேனா சின்னராஜா. தேர்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திருமாரு ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆனிச்சு.
அருமையான பந்து.
ஒன் பவுன்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு தமிழ். ஃபோர்த் ஒன் இந்த முறை சுற்றி திருமாரு கையில் பட்டு வந்துச்சான்னு பார்த்தா அந்த விக்கெட் அடிச்சாரு.
அருமையான வீசப்பட்ட
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. தேவையான ஒரு பவுண்டரி குணால் பேட்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
லைன் நம்பர்
ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க ஆதனக்கோட்டை. கடைசி ஆறு பாலுக்கு பதினொன்று அடிக்கணும். ஸ்ட்ரைக்கிங்ல கரம்பக்குடி கார்த்தி. லாஸ்ட் ஓவர் போட அருண் முக்கியமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே உடம்புல தான் பட்டிருக்கு. ஸோ ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தார். அதை பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் வரன் பாலோட செகண்ட் ஒன் அஞ்சுக்கு பத்து முக்கியமான பந்து. ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அருண். ஸோ மேட்ச்ல ஒரு மாதிரி மொமெண்டத்தை சேஞ்ச் பண்றாங்க இங்க வாராப்பூர். ரிமினி இருக்க மூணு பாலுக்கு அஞ்சு ரன் அடிக்கணும். ஸோ ஹை ப்ரெஷரான மேட்ச், நிறைய மேட்ச் வாராப்பூர் வின் பண்ணியிருக்காங்க. உசிலங்குளம் டோர்னமெண்ட்ல ஆறுக்கு நாலு அடிக்கணும் அப்படிங்கிற மேலத்துலையும் வாராப்பூர் வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச் இந்த டோர்னமெண்ட் ப்ரைஸை செக்யூர் பண்றாங்களான்னு பார்க்கலாம். செட்டில்டு பேட்ஸ்மேன் குணால் இருக்காரு ஸ்ட்ரைக்கில். மூணு பாலுக்கு பத்து. ஒவ்வொரு பந்தும் முக்கியமாக இருக்கும் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும்.
ஃபுல் டாஸ் போட்டாரு, பேட்டில் போட்டு வந்திருக்கு. ஸோ அகைன் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு அருண். ஸோ எக்ஸலண்டான ஓவர் நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு. கடைசி ரெண்டு பாலுக்கு பத்து. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மேட்ச் பால் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே பின்னாடி ஃபீல்டர். ஸோ ரெண்டு ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அருண். எக்ஸலண்டான ஒரு ஓவர். மேட்ச்ல ஒரு மாதிரி மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணியிருக்காரு. கடைசி ஒரு பாலுக்கு பத்து ரன் அடிக்கணும். லீகல் டெலிவரி is enough. தப்பு பண்ணாமல் போட்டால் மேட்சை வின் பண்ணலாம் வாராப்பூர். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அருண் டு குணால். அகைன் ஒரு டாட் பால். எக்ஸலண்டான ஒரு ஓவர் ஃப்ரம் அருண். ஆறுக்கு பதினொன்று தேவை அப்படிங்கிற நிலைமையில ஒரே ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு அருண். வாராப்பூர் ஜேஎம்எஸ் நிறைய மேட்ச்ல ப்ரைஸை செக்யூர் பண்ணாங்க. இந்த டோர்னமெண்ட்லையும் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓன் டீம் பிளேயர்ஸை வச்சு விளையாண்டு நல்ல டீமுக்கு எகைன்ஸ்டாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள்.